அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக 2025ஆம் ஆண்டு நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, ராகு கேதுவின் பெயர்ச்சி காரணமாக எப்பேற்பட்ட மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் ரிஷபராசிக்காரர்களுக்கு வரப்போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக ராகு மற்றும் கேது ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் செயல்படுகின்றன. அப்படிப்பட்ட இரண்டு கிரகநிலைகளும் 2025ஆம் ஆண்டு மிக வலுவாக ராகு குருவின் ஆட்சி வீட்டிலிருந்து சனியின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறாருங்க. சனியின் ஆட்சி வீடான கும்பராசிக்குள் நுழைகிறார். ஒரு வகையில் ராகு கும்பராசிக்கு வருவது ஆட்சி பலம் பெறுவதற்கு இணையான நற்பலன்களை அள்ளி கொடுப்பாருங்க. ஏனென்றால் அவ்வளவு நன்மைகளை ராகு கும்பராசியில் சஞ்சரிக்கும் போது நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உருவாகும். பொதுவாக ராகு கேது என்பது நிழல் கிரகம் என்பதால் இந்த இரு கிரகங்களுக்குமே ஆட்சி வீடு என்பது தனித்தனியே இல்லை. ஆனால் அதே வேளையில் நட்பு கிரகங்களின் ஆட்சி வீட்டிற்குள் நுழையக்கூடிய தருணம் என்பது மிக அற்புதமான நல்ல வாய்ப்பை மிகவும் வலுவாக உருவாக்கி கொடுப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. எனவே ராகு கர்மஸ்தானமாகிய 10ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். லாபஸ்தானத்திலிருந்து கர்மஸ்தானமாகிய 10ஆம் இடத்திற்குள் நுழைவதால் தொழில் வளம் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் முதன்மையாக இந்த தருணத்தில் தாமாக உங்களை தேடி வருங்க. இதுவரை பல்வேறு வகையில முயற்சி செய்தும் தொழில் ரீதியாக வெற்றியை சந்திக்க முடியவில்லை என்று எண்ணி வருத்தப்பட்டு அவமானப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு துடித்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக 2025ஆம் ஆண்டில் லாபஸ்தானத்தில் முற்பகுதியிலும் ஏப்ரல் மாதத்திலிருந்து மிக வலுவாக தொழில் ஸ்தானத்திற்குள்ளும் நுழையக்கூடிய ராகுவின் அமைப்பால் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சிறப்பான வளர்ச்சியை இனிமையாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் இடத்திலிருந்து சூரியனின் ஆட்சி வீடான சிம்ம ராசிக்குள் மோட்சக்காரகரான கேது நுழைகிறாருங்க. கேதுவின் பார்வையிலும் ராகுவின் பார்வையிலும் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைவதால் சற்று கவனம் நிச்சயமாக அதீதமாக தேவை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் சுகஸ்தானம் அர்த்தாஷ்டகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திற்குள் கேது நுழைவது அவ்வளவு சிறப்பான நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது என்பதும் யதார்த்தமான உண்மை. இருந்தாலும் தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக இந்த இரண்டு கிரக பெயர்ச்சியின் காரணமாக நிச்சயமாக தொழில் வளம் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. தாய் வழி உறவு முறைகள் பலப்படக்கூடிய வகையில் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது அமர்வதால் நிச்சயம் மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு தாமாகவே உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகம் பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய பாம்புவின் தலைப்பகுதியை கொண்ட ராகுவும் பாம்புவின் வால் பகுதியை கொண்ட கேதுவின் அமைப்பு காரணமாக தசாபுத்திகளில் தோஷம் இருந்தாலும் சரி, இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சியில அந்த தோஷங்கள் விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எனவே இந்த சந்தர்ப்பத்தை மிகவும் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ராகு கேதுவின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி லாபஸ்தானத்தில் அமர்கிறார். இது முதன்மையாக நற்பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ஜென்ம ராசியை விட்டு குருவும் விலகுகிறாருங்க. இப்படி பல அதிரடியான நல்ல மாற்றங்கள் விரைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் தாமாக பல நல்ல வாய்ப்புகள் இந்த 2025 மட்டுமல்ல 26 வரைக்குமே சுமார் அடுத்த 1.5 ஆண்டுகள் மிக வலுவாக முன்னேற்ற வாய்ப்புகளை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது அள்ளி கொடுக்க போகின்றன. பொதுவாக ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. மற்ற இடங்களில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக நிறைவாக கிடைக்கும். இது மட்டுமல்லாது இயற்கையிலே ஒவ்வொரு கிரக நிலைகளும் முன்னோக்கி நகரக்கூடிய கிரகமாக தான் பார்க்கப்படுகின்றன. ஆனால் சாயா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய நிழல் கிரகமான ராகு கேதுவின் இயக்கம் என்பது இல்லை என்பதால் மற்ற கிரகநிலைகள் முன்னோக்கி நகர்வதால் இந்த கிரகநிலைகள் பின்னோக்கி நகரக்கூடிய அமைப்பையும் தோற்றத்தையும் உருவாக்குகின்றன. இந்த ராகு கேது பின்னோக்கி நகர்ந்து மனித வாழ்வுல முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் மிகவும் அபரிவிதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே ரிஷபராசிக்காரர்களுக்கு இல்லத்தில் மிக சிறப்பான பல சுப நிகழ்வுகள் சுகஸ்தானத்தை வெளிப்படுத்தக்கூடிய கேதுவின் அமைப்பால் மிக சிறப்பாக உங்களை தேடி வருங்க. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். எதை செய்தாலும் முன்கோபம் இல்லாமல் சிறப்பாக செய்வதற்கான யோகம் உண்டு. தாமாகவே திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான நல்ல பல சுப நிகழ்வுகள் சிறப்பாக அமைவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி மிகவும் நிறைவாக வரப்போகிறது. அது மட்டுமல்லாது குடும்பத்துடன் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான நல்ல சந்தர்ப்பமும் உண்டு. தொழில் ரீதியாக மிக சிறப்பான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிச்சயம் அள்ளி கொடுக்க போகிறாருங்க ராகு. ஏனென்றால் நவகிரகங்களிலே சனி மற்றும் சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் என்றால் அது நிச்சயமாக ராகு என்று துல்லியமாக சொல்லிவிட முடியும். அப்படிப்பட்ட ராகு கர்மஸ்தானமாகிய 10ஆம் இடத்தில் அமர்ந்து சுகஸ்தானத்தை பார்ப்பதும், கேது சுகஸ்தானத்தில் அமர்ந்து தொழில் ஸ்தானத்தை வெளிப்படுத்துவதும் மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே தொழில் ரீதியாக பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த தருணத்தில் உங்களது கடின உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன்களை நிச்சயமாக தொழில்துறை மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைவாக சந்திக்கலாங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் தாமாக உங்களை வந்து சேர்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பெரிய அளவிலான தடை தாமதங்கள் விலகி மிக சிறப்பான வளர்ச்சிக்கு முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையின் சார்ந்த பணிகளிலும் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் ஆளுமை அதிகமாக நிறைந்திருந்தாலும் கர்மஸ்தானத்தையும் சுகஸ்தானத்தையும் வலுப்படுத்தக்கூடிய நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் அபரிவிதமாக கலைத்துறையில் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சவால்கள் அனைத்தையும் மிக சிறப்பாக கையாண்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இலக்கை அடைவதற்கான நல்ல யோகம் நிறைவாக இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக உண்டு. இந்த வேளையில் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்குங்க. அதோடு மட்டுமல்லாது விவசாயம் சார்ந்த பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியை மிகவும் சிறப்பாக முன்கூட்டியே திட்டமிட்டு கணித்து கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செம்மையாக செயல்படுவதற்கான நல்ல வலுவான ஆற்றலையும் சிறப்பான யோகத்தையும் அள்ளி கொடுக்கின்றன ராகு கேது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வாய்ப்புகள் தாமாகவே உங்களை தேடி நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு வருகிறது. சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த சந்தர்ப்பத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் 2025ஆம் ஆண்டின் துவக்கத்தில் ஒருமுறை திருநாகேஸ்வரம் சென்று நாகநாதரை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி தாமாகவே பல நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை என்பதை திட்டவட்டமாக நிழல் கிரகம், பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேது உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. ரிஷபராசிக்காரர்களுக்கு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.